tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்த ஆனைமலை புலிகள் காப்பக பகுதியில் ஏராளமான வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஏற்பட்ட கடுமையான வறட்சியின் போது வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய மயில், காட்டுப்பன்றி, குரங்கு உள்ளிட்ட வனவிலங்குகள் அடிவார பகுதியில் தஞ்சமடைந்தன. பின்னர் அங்குள்ள புதர்களில் தனக்கான இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டு குடும்பம் குடும்பமாக வசிக்க தொடங்கின. இதனால் அவற்றின் இனமும் பல்கி பெருகி இன்று கட்டுப்படுத்த இயலாத நிலையில் உள்ளது. உணவு மற்றும் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதால் விளைநிலங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருவதும் தொடர்கதையாக உள்ளது. அத்துடன் காட்டுப்பன்றிகள் விவசாயிகளுக்கு பெரும் அச்சுறுத்தலாக விளங்கியும் வருகிறது. இதனை உணர்த்தும் விதமான சம்பவம் நேற்று இரவு உடுமலை அருகே நடைபெற்றது. ஜிலோப்பநாயக்கன் பாளையம் பஞ்சாயத்துக்குட்பட்ட கிருஷ்ணாபுரம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி சிவராஜ் என்பவர் சாலையில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது கிருஷ்ணாபுரம் அருகே சாலையின் ஓரத்தில் உள்ள புதரிலிருந்து திடீரென வெளிப்பட்ட காட்டுப்பன்றி சிவராஜ் ஓட்டி சென்ற மோட்டார் சைக்கிள் மீது மோதியதாக தெரிகிறது. இந்த சம்பவத்தில் அவர் படுகாயமடைந்தார். மேலும் காட்டுப்பன்றி விவசாயியை ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் தாக்கியதில் வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக தெரிகிறது. அவரது அலறல் சத்தம் கேட்டு அங்கு வந்த விவசாயிகள் சிவராஜை மீட்டு சிகிச்சைக்காக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர் உள் நோயாளியாக சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து வனத்துறையினர் விசாரித்து வருகின்றனர். காட்டுப்பன்றியால் விவசாயி படுகாயமடைந்த சம்பவம் உடுமலை பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.